அப்பா அப்பா
சொல்லுங்கண்ணே.
அப்பா, தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டீங்க, பலகாரம் வாங்கி கொடுத்துட்டீங்க, பட்டாசு மட்டும் வாங்கி தரவே இல்லப்பா. இன்னைக்கு வாங்க போலாம்ப்பா.
அப்பா கொஞ்சம் வேலையா இருக்குண்டா, நாளைக்கு போலாமே.
அப்பா நேத்து தான் சொன்னீங்க, இன்னைக்கு வாங்க போலாம்ப்பா. அக்கா அக்கா இங்க வா. வரேன்டி. சொல்லு, என்னாச்சு? பாருக்கா, அப்பா பட்டாசு வாங்கி தர மாட்டேங்கிறாரு. சொல்லுக்கா அப்பாட்ட. வாங்கி கொடுங்கப்பா.
இல்ல சாமி, அப்பாவுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்குது, நாளைக்கு போலாம்டா தங்கம்.
ப்ளீஸ்ப்பா, வாங்கி கொடுங்கப்பா. அம்மா அம்மா இங்க பாருங்க, அப்பா பட்டாசு வாங்கி தர மாட்டேங்கிறாங்க.
எங்க பிள்ளைங்க ரெண்டு நாளா கேட்டுட்டு இருக்காங்கல்ல, பட்டாசு வாங்கி கொடுக்கலாம்ல?
கொஞ்சம் டயர்டா இருக்குமா, நாளைக்கு வாங்கி தந்துடுறேன்.
புரியுது, நம்மளுக்கு டயர்டு, வெளியெல்லாம் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. பிள்ளைங்க ஆசையா போய் வேடிக்கை பார்க்குது. நம்ம வாங்கி கொடுத்து அவங்க பாட்டுக்கு வெடிச்சிட்டு இருப்பாங்கல்ல.
சரிம்மா, நீ சொல்லிட்டு இல்ல, இப்பவே கையோட கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி, ஓகேப்பா.
Okay jolly. அப்பா இன்னைக்கு தீபாவளிப்பா, பட்டாசு வெடிக்க போலாம்ப்பா, வாங்கப்பா.
நீங்களே போய் விடிங்கம்மா,
வாங்கப்பா.
நீங்களே போய் விடிங்கம்மா, போங்கம்மா.
பாப்பா, அப்பா வரல, அம்மா கூப்பிடு. அம்மா அம்மா, அப்பாவை பட்டாசு வெடிக்க கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாரு, நீங்களாச்சும் வாங்கம்மா.
என்னடா கண்ணு, அம்மாக்கு சமையல் ரூம்ல வேலை இருக்குது கண்ணு, நீ போய் பட்டாசு வெடி.
அம்மா வாங்கம்மா,
கண்ணு இங்க பாரு, எத்தனை நாளா ஒண்ணு இருக்குது, நான் ஒண்ணும் முடிக்கவே இல்லை. நீ போய் பட்டாசு வெடி.
போங்கம்மா. அக்கா அக்கா எங்க இருக்கு? வா பட்டாசு வெடிக்கலாம். அக்கா,
ஏய் என்னாச்சு? கேக்குதா? என்னாச்சு?
ஹலோ அண்ணா, தீபாவளி பட்டாசு அடிச்சுட்டு ரெண்டு கண்ணில் அடிபட்டுருச்சு, வெளியே வந்து துடிச்சிட்டு இருக்காப்ல, ஏதாவது மருந்து இருந்தா கொடுங்க.
ஆ சொல்லுங்க சார். சரி ஆ சரி ப்ரோ, ஒரு மருந்து கொடுக்குறேன், விடுங்க, சரியா போயிடும்.
ஆ சரி.
இந்த மருந்தை வந்து ஒரு நாளைக்கு நாலு வேளைக்கு விடுங்க.
வந்தாச்சுடா.
எவ்வளோ நேரம்?
ஏ அவ்வளோ அவ்வளோதான். மெடிசன் வாங்கிட்டு வந்தாச்சுடா. ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
எல்லாம் நேரா பாரு, மேலே பாரு.
மேல பாரு, மேல.
போதும் போதும் போதும்.
பக்கத்துல ஏதாவது ஆஸ்பத்திரி இருக்கான்னு பாரு.
ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துடலாமா?
ஆமா, பக்கத்துல ஏதாவது ஆஸ்பத்திரி இருக்கான்னு பாரு.
சரி, லோக்கல் எங்க இருக்கான்னு பார்ப்போம். ம் இருக்குடா, லோக்கல் ஒரு கண் ஆஸ்பத்திரி.
எங்க?
கால் பண்ணி தரட்டா?
ம். ஹலோ,
ஹலோ, வணக்கம், ஐ ஃபவுண்டேஷன்.
கண்ணாஸ்பத்திரிங்களா?
ஆமாம் சார், சொல்லுங்கள் சார். உடனே வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம் சார். கூட்டிகிட்டு வாங்க சார். Thank you sir.
கண்ணில் அடிபட்டிருக்கு. சலைன் வாஷ் பத்து நிமிஷம் பண்ணிட்டு கண்ணுக்கு சொட்டு மருந்து போட்டு கட்டு போட்டு வெளியில உட்கார வைங்க. மருந்து மட்டும் எழுதி கொடுக்குறேன். உங்க ரெண்டு பேருக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளினாலே முக்கால்வாசி பேர் கண்ணில் அடிபட்டு தான் வர்றாங்க. ஸோ இதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுது, இதனால ஒரு சில பேருக்கு கண் பார்வை இழந்து இருக்கிறவங்களும் நாங்கள் பார்த்துருக்கோம். கண்ணில் அடிபடும் போது மெயினாக பட்டாசுனால அது வெடிக்கும் போது அது தீக்காயங்கள் ஏற்படுது. கண்ணோட லேஷஸோ கண்ணோட ஸ்கின்ல வந்து காயங்களோ இந்த மாதிரி ஏற்படும். அண்ட் அதே மாதிரி அந்த கிராக்கர்ஸில் அந்த பட்டாசுல இருக்கிற கெமிக்கல்ஸ்னால கண்ணோட இமையில கண்ணுக்குள்ள இதனால் பல பல பாதிப்புகள் ஏற்படும். அடித்த ஃபோர்ஸ்னால அதோட இம்பேக்ட்னால ஒரு சில பேருக்கு கருவிழி கிழிஞ்சு நம்ம நேச்சுரல் லென்ஸ்ல அடிபட்டு ரத்த கசிவாகி நம்மளோட கண்ணோட நரம்பே வந்து நமக்கு வந்து பிரிஞ்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு விஷன் லாஸ் ஆகிற அளவுக்கு நமக்கு நிறைய பாதிப்புகள் வந்து பட்டாசு காயங்கள்னால ஏற்படும். ஸோ இதை தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட்டு சின்ன பசங்க இந்த மாதிரி ஏதாவது போய் பட்டாசு வெடிக்கும் போது மெயினாக வந்து பேரண்ட்ஸ் வந்து கூட இருக்கணும். அவங்க என்ன வெடிக்கிறாங்க, எப்படி வெடிக்கிறாங்கங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து சூப்பர்வைஸ் பண்ணணும். ரெண்டாவது, பட்டாசு வெடிக்கும் போது ப்ரொடெக்டிவாக ஒரு கண்ணாடி மாதிரி போடணும். அதனால ஏதாவது பட்டாசு வெடிக்கும் போது கண்ணில் படாமல் இருக்கிறதுக்கு. ரெண்டாவது, லூஸான க்ளோத்ஸ் போடக்கூடாது. ஃப்ரீ ஹேரோட வந்து போய் பட்டாசு வெடிக்கக்கூடாது. ஸ்லிப்பர்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக வெடிக்கவே கூடாது. பக்கத்தில் வந்து ஒரு வாளியில் தண்ணி இருக்கணும். அண்ட் வந்து ஒரு மணலும் இருக்கணும். ஒரு பக்கெட் ஆஃப் மணலும் கண்டிப்பாக வச்சிருக்கணும். அண்ட் பட்டாசோ கம்பி மத்தாப்போ வெடித்த பிறகு ரோட்ல தூக்கி போடக்கூடாது. நாங்கள் பார்க்குற நிறையா பேஷண்ட்ஸ் வந்து பட்டாசு வெடிக்கிறவங்க மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து வேடிக்கை பார்க்குறவங்களும் இருக்காங்க. பைஸ்டாண்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே வந்து வேடிக்கை பார்க்குறவங்க ஒரு தொலைவான தூரத்துல இருந்து வேடிக்கை பார்க்கணும். அண்ட் ரொம்ப முக்கா ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து நாங்கள் பார்த்ததுல பிஜிலி வெடி தூக்கி போட்டு பட்டாசை தூக்கி போட்டு வெடிச்சு கண்ணில் அடிபட்டு வர்றாங்க. ஸோ மெயினாக வந்து ப்ரொடெக்ஷன் is very important. நீங்கள் வந்து நான் சொன்ன எல்லா ப்ரொடெக்ஷனும் யூஸ் பண்ணி ஒரு ஹாப்பியாக சேஃபான தீபாவளி கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணலாம். முக்கியமாக கண்ணுக்கு ப்ரொடெக்டிவ் கண்ணாடி. அண்ட் அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், கண்ணில் சப்போஸ் ஏதாவது விழுந்தாலோ இல்லை அடிபட்டாலோ தயவு செய்து கண்ணை கசக்காதீங்க, கண்ணை ரொம்ப தேய்க்காதீங்க, கண்ணை வந்து அமுத்தி அமுத்தி இது பண்ணக்கூடாது. அண்ட் ரெண்டாவது விஷயம், நீங்களா வந்து டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் அணுகுமுறையோ ப்ரிஸ்கிரிப்ஷனோ இல்லாம தயவு செய்து போய் வெளியில ஃபார்மசியில மருந்து வாங்கி கண்டிப்பா போடாதீங்க. அது போடுறதுனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து கண்டிப்பா இருக்கு. சப்போஸ் ஏதாவது நைட்டு பட்டாசு வெடிக்கிறீங்க, கண்ணில் ஏதாவது பட்டாசு விழுந்துருச்சுன்னா ஒரு நார்மல் வாட்டர் வச்சு நீங்க வந்து கண்ணை கழுவிக்கலாம். ரொம்ப ஹாட் வாட்டரோ கோல்டு வாட்டரோ தேவையில்லை. நார்மல் டெம்பரேச்சர் வாட்டர் வச்சு நீங்க தண்ணியா வச்சு நல்லா கண்ணை கழுவிட்டு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது லோக்கல் நியர் ஐ ஹாஸ்பிட்டலோ இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கோ கண்டிப்பாக போய் காமிக்கணும். டாக்டரோட ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லாமல் மருந்து மட்டும் போடாதீங்க. So wish you all a very happy and safe Diwali. Thank you.
The Eye Foundation கண் மருத்துவமனைகள்.
எங்கள் லட்சியம் பார்வை நிச்சயம்.